ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதியில் இன்னைக்கு பாரதிக்கு பர்த்டே, அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு ஆண்டாளும் ஆதியும் முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அது தெரியல பாரதிக்கு. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிருங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க. தமிழ் கேட்குறாங்க, எவ்வளோ நேரத்தில் சாவி வரும்? இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும், இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துருமா அப்படின்னு கேட்குறாங்க. வந்துடும் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. டைம் ஆகுது டைம் ஆகுது, சாவி வர்றத பாடே இல்லை. செம கோவம் வந்துடுது ஆண்டாளுக்கு. அழகர்கிட்ட கேட்குறாங்க, இங்கே பாரு சாவியை எப்போ தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொண்டு வருவாங்க கொண்டு வருவாங்க இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி பேசுங்கிறாங்க. இவரும் ஃபோனை பேசிட்டு வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரம் ஆகுது. தர்மலிங்கம் சொல்கிறாரு, ஏத்தா என்னது இது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. உடனே கோவம் வந்துடுது ஆண்டாளுக்கு. ஆண்டாள் நேராக போய், நீ ஃபோன் பண்ணலைன்னா என்ன நான் காளிமுத்து அண்ணாக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பிடுங்கி பார்க்குறாங்க. பார்த்தா சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஏன் என்னடா இது ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, அப்போ இவ்வளோ நேரம் சும்மா வெறும் ஃபோனை வச்சுட்டு பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டா இருந்த அப்படின்னு கேட்குறாங்க ஆண்டாள். அதுக்கு அழகர் சொல்றாரு, நாங்கெல்லாம் ஃபோன் இருந்தாலும் பேசுவோம், சுவிட்ச் ஆஃபாக இருந்தாலும் பேசுவோம், ஃபோன் இல்லாமலும் பேசுவோம்ல. ஒம்பது கிரகங்கள், எட்டு திசைகள், மூ உலகமும் போற்றக்கூடிய ஒருவன் அந்த அழகர் ஒருவன் தான். அது நான் தான். நாங்களாம் செல்ஃபோனில் சார்ஜ் இல்லாமலே பேசுவோம். அட செல்ஃபோன் இல்லாமல் பேசுவேங்கிற, அட என்ன நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பாட்டி பார்த்து சொல்கிறாரு அழகர். போடா மானங்கட்ட பையனே, உனக்காக வரிஞ்சு கட்டிட்டு பேசுகிற பாரு, என்ன சொல்லணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயிடுறாங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ணுறது அப்படிங்கும் போதே ஆண்டாள் அம்மா சொல்கிறாங்க, ஏங்க பேசாமல் நீங்களே காளிமுத்தரனுக்கு ஃபோன் பண்ணிருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தர்மலிங்கம் சொல்கிறாரு, ஆத்தா பாரதி, இந்த சிங்கம் புலி கரடி இந்த நரியெல்லாம் இருக்குல்ல, நாலு காலம் இருந்தால் மட்டும் இதெல்லாம் நரியெல்லாம் சிங்கமாயிராது, நரி நரி தான் சிங்கம் சிங்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மீசையை முறுக்கிக்கிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு ஆதி சொல்கிறாரு, நீங்கள் சிங்கம் தான், ப்ளீஸ் கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காளிமுத்தண்ணனுக்கு கால் பண்றாரு தர்மலிங்கம். சாவியை கொஞ்ச நேரத்துல கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. சாவியை வந்து ஆதி கிட்ட கொடுத்துட்டு தர்மலிங்கம் சொல்றாரு, தம்பி நம்ம யார் கூட இருக்கிறோன்னு முக்கியம் இல்லை, நமக்காக யார் இப்ப கூட இருக்காங்க தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அழகர் சொல்றாரு, சோழி முடிஞ்சிருச்சுல, வா கிளம்பலாம், சாவி வாங்கிட்டே வா கிளம்பலாம் அப்படிங்கிறாங்க. ஹலோ மிஸ்டர் துரியோதரன் அப்படிங்கிறாங்க ஆண்டாள். ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க பாட்டல போறேன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பேக் எடுத்துட்டு வந்து அழகர் தலையில வச்சுட்டு, அங்க உங்க நண்பன் கர்ணன் கஷ்டப்படுறாரு, நீங்க மட்டும் இவ்வளோ ஈஸியா இருந்தா என்ன கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தலையில வச்ச பேக்கை எடுத்து தோல்ல வச்சுக்கிட்டு அப்படியே பாக்குறாங்க எல்லாத்தையும். எல்லாரும் அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிரிங்க சிரிங்க, இப்ப எல்லாரும் சிரிங்க, நாளைக்கு நான் ஜெயிச்ச பின்னாடி நான் எல்லாம் உங்களை பார்த்து சிரிப்பேன், நீங்க எல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆதி சொல்றாரு, ஆண்டாள் ரொம்ப thanks Andal அப்படின்னு சொல்லிட்டு அவரை பாப்பாக்கு முத்தம் கொடுத்துட்டு பாரதி கிட்ட சொல்றாங்க, ஏங்க நீங்க வச்ச பூண்டு குழம்புக்கும் அப்புறம் அப்பளத்துக்கும் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னோடனே ஆண்டாள் சொல்றாங்க, ஏங்க என்னங்க இது எங்கேயோ வெளியூர் போற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க, இங்க இருக்க பக்கத்து வீட்டுக்கு தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அழகரையும் போக சொல்றாங்க. மக்கள் பணியே என் பணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போறாங்க. ஐயோ இவனோட இம்சை தாங்க முடியலையேடா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆண்டாள். அதுக்கப்புறம் ஆதியும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நைட் ஆகுது.
ஆதி ஆண்டாள் வீட்டு முன்னாடி நின்றுட்டு பாரதிக்காக தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. வீட்டை பார்க்க கீழே குமிச்சிட்டு அங்கேயே இங்கே நடக்க வீட்டை பார்க்கறாரு. இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காரு ரொம்ப நேரமா. இதை பார்க்கறாங்க ஆண்டாள். என்னடா இது, இவன் இப்படி பார்த்துட்டு இருக்கான், வீட்டவே வீட்டவே இப்படி வெறிச்சு வெறிச்சு இப்படி பார்க்கறானே, பாரதி கீதி வந்தானா எப்படி பார்ப்பான், ஆஹ் இதை விடக்கூடாது, என்னன்னு போய் நம்ம ஃபர்ஸ்ட் கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹலோ பிரதர் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஆ வாங்க வாங்க சிஸ்டர், என்னது வீட்டவே வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? ஆமா சிஸ்டர், உங்களை பார்த்து தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னது என்னைவா? ஐயோ நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க எனக்கு சிஸ்டர் தான், ஒரு ஹெல்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னது சொல்றீங்க? ஆமாங்க, பாரதிக்கு நாளைக்கு பர்த்டே அப்படின்னு சொல்றாங்க. ஓ, பாரதிக்கு நாளைக்கு பர்த்டேவா? ஆமாங்க. ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? அவங்களோட பாஸ்போர்ட்ல பார்த்தாங்க அவங்க டேட் ஆஃப் பர்த்தை, அதனால தான். ஓ, மற்றவங்களோட இதெல்லாம் திருடி பார்க்கறதா உங்க வேலையா? சேச்சா இல்லைங்க, அப்படிலாம் சொல்லாதீங்க, அந்த டேட் அப்படியே என் மைண்ட்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சுங்க. என்ன சொல்றீங்க? ஆமாங்க, அந்த டேட் ஆஃப் பர்த் நான் பாஸ்போர்ட்ல பார்த்தோன்னே எனக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு மைண்ட். ஏன் தெரியுமா, என்னோட ஒய்ஃபோட டேட் ஆஃப் பர்த்தும் இதே தான், அதனால தான் அப்படி அது ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, அதனால தான் ஞாபகத்தில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு ஆதி. ஆண்டாள் கேட்குறாங்க, அது எப்படிங்க உங்களுக்கு பிடிச்சது பாரதிக்கு என்னென்னு தெரியுது, பாரதியோட கைப்பக்குவம் உங்க பொண்டாட்டி மாதிரியே இருக்குதுன்னு சொல்றீங்க, எப்படிங்க? அதுக்கு ஆதி சொல்றாரு, அதாங்க எனக்கு தெரியல, ரெண்டு பேத்துக்கும் ஒரே மாதிரி கைப்பக்குவம், ஒரே மாதிரி டேஸ்ட்டு, அதெல்லாத்த விட ஒரே டேட் ஆஃப் பர்த் வேற பர்த்டே, எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க அப்படின்னு ஆதி சொல்றாரு. அதுக்கு ஆண்டாள் சொல்றாங்க, ஏங்க நான் சொன்னதை திருப்பி என்கிட்ட கேட்குறீங்களே. இல்லை சரி சரி அதெல்லாம் விடுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு நாளைக்கு பர்த்டே, அதை கொண்டாடணும்ல? ஆமா கொண்டாடணும், ஏன்னா அவளும் இப்போ மனசு கஷ்டத்துல தான் இருக்கா, கரெக்டு தான் கொண்டாடலாம் பர்த்டே அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். அதுக்கு ஆதி சொல்றாரு, ஆமாங்க கரெக்டுங்க, அவங்களுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் வாங்கலான் இருக்கேன் அப்படின்னு ஆதி சொன்னா அப்படியே யோசனை பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒண்ணுமே ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரெண்டு பேரும் போட்டோவை மாத்திக்கிட்டீங்களா, நாளைக்கு நீ கிஃப்ட் வாங்கி கொடுக்கறத அந்த பாரதி மட்டும் வாங்கட்டும், கையும் களவுமா பிடிக்கிறேன், பத்த வச்சு விட்டுறேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க என்னங்க வானத்தை பார்த்து பெராக் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு ஆதி. அது ஒண்ணும் இல்லைங்க, என்ன கிஃப்ட் வாங்கலாம்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க ஆண்டாள். ஏங்க அந்த கிஃப்ட் எல்லாம் என்ன வாங்கணும் நான் ஏற்கனவே யோசனை பண்ணி வச்சுட்டேங்க, உங்ககிட்ட பெர்மிஷன் மட்டும் தான் கேட்குறேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அடுத்தது தர்மலிங்கத்தை காமிக்கிறாங்க. என்னடா இது, இந்த போனு எதுக்கு எடுத்தாலும் இங்கிலீஷ்லேயே பேசுது, மனுஷனுக்கு எரிச்சலா வருது, இதெல்லாம் எவனுக்கு புரியுது, தமிழ்ல பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க லக்ஷ்மி. தண்ணியை கொடுத்துட்டு வாசலவே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதை பார்த்துட்டு ஏத்தா என்ன வெறிக்க வெறிக்க அங்கிட்டே பார்த்துட்டு இருக்கிற? இல்லைங்க, ஆண்டாளும் பாரதியும் கோயிலுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாங்க, இன்னும் ஆளை காணோம், அதான் பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போது மறுபடியும் அந்த கஸ்டமர் கேர்ல இருந்து கால் வருது, இங்கிலீஷ்லேயே பேசுறாங்க. அதை பார்த்துட்டு ஐயோ எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாதுடா, இவன் வேற இங்கிலீஷ்ல பேசிக்கிட்டு தொந்தரவு பண்றானே, புரிஞ்சுக்கையா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழ் தமிழ் தமிழ்ல பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டா அங்க ஆதி வராரு. ஏங்க உங்க போனை கொடுங்க அப்படின்னு லக்ஷ்மி சொல்றாங்க. ஏத்தா எனக்கே பேச முடியல அவனால, உனக்கும் இங்கிலீஷ் தெரியாது, நீ எப்படி பேசுவ அப்படிங்கிறாங்க. அட கொடுங்க போனை அப்படின்னு லக்ஷ்மி வாங்கிட்டு ஆதி கிட்ட கொடுத்து இப்படி பேசுறாங்க இங்கிலீஷ்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆதியும் வாங்கி பேசுறாரு. பேசினா ஆக்சுவலா வந்து இன்சூரன்ஸ் ஏதோ மெச்சூர் ஆயிடுச்சு, அதுக்கு பணம் பத்து லட்ச ரூபா வந்திருக்கு, அதை வாங்கிக்க சொல்லி தான் அவங்க வந்து கால் பண்ணியிருக்காங்க. சரி சார் நாளைக்கு வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்னாச்சு தம்பி அப்படின்னு கேட்குறாங்க. இன்சூரன்ஸ் நீங்கள் போட்டிருந்தீங்களா? ஆமாம் பத்து லட்ச ரூபா போட்டிருந்தேன், அது மெச்சூர் ஆயிடுச்சு, நீங்கள் உங்களை வந்து வாங்கிக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்கடா. நல்ல வேலை தம்பி அப்படின்னு சொல்கிறாங்க. தர்மலிங்கம் ரொம்ப thanks அப்படிங்கிற மாதிரியே சொல்கிறாங்க. ஆதி சொல்கிறாரு, நல்ல வேலைக்குங்க, நீங்கள் ஏதாச்சும் இப்போனாச்சும் ஃபோன் கொடுத்தீங்க, நீங்கள் தெரியாமல் போயிருந்தா சென்னை வரைக்கும் போய் மறுபடியும் வாங்கிட்டு வர வேண்டியது இருக்கும், உங்களுக்கு பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நாளைக்கு போகிறப்ப யாராச்சும் ஒருத்தர் கையெழுத்து போட கூட்டிகிட்டு போங்க, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு பேன் கார்டு இதெல்லாம் கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆமா தம்பி இந்நேரத்தில் எங்கே போற அப்படின்னு லக்ஷ்மி கேட்குறாங்க. சமைக்கிறதுக்கு வீட்டில் ஒன்றும் இல்லை, அதான் வாங்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்நேரத்தில் டவுனுக்கு போறியா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இங்கே வந்து சாப்பிடு தம்பி அப்படின்னு சொல்றாரு தர்மலிங்கம். இல்லை சார் இருக்கட்டும், ஒரு நாள் நான் சாவகாசமா வர்றேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர் பேசிட்டு இருக்காங்க. லக்ஷ்மி சொல்றாங்க, முதல்ல நீங்க வந்து சாப்பிடுங்க தம்பி. இல்லை எனக்காக தனியா வேற செய்யணும், என்ன தம்பி ஒரு கைப்பிடி அரிசி கொஞ்சம் போட்டா தீந்துது அப்படின்னு சொல்றாங்க லக்ஷ்மி. தர்மலிங்கம் சொல்றாங்க, ஏத்தா நான் இட்லி கொண்டு வந்து வையே பையன் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சரின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி போறாங்க. அப்ப ஆதி சொல்றாரு, வேண்டாமா பரவாயில்லம்மா இருக்கட்டும், அட இருங்க தம்பி கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போறப்பே அம்மா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இருங்க தம்பி, இல்லம்மா அது நாலு இட்லி வேண்டாம்மா, ஒரு ஆறு இட்லியே வச்சு கொடுக்குறீங்களா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சட்னி சாம்பார் அப்படின்னு சொன்னோடனே சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அட நீ இருக்கியே தம்பி நீ அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு நான் கொண்டு வரேன் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து லக்ஷ்மி போறாங்க. தர்மலிங்கம் ஆதி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுல வேற தர்மலிங்கம் லக்ஷ்மி கிட்ட சொல்லி திட்டிட்டு வேற இருப்பாரு. இங்க பாரு இவர் எப்படி இங்கிலீஷ்ல சூப்பரா பேசுறாரு, ஆனா உன் மருமகன் இருக்கிறானே அவன் பேசுற லட்சணத்தை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சொல்லிட்டு இருக்காரு தர்மலிங்கம். அதுக்கு விடுங்க சார் எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு ஆதியும் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்ததே காலையில ஆகுது. பாரதி பக்கத்துலயே நம்ம தமிழ் அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. விஷ் பண்றதுக்காக உட்காந்துருக்காங்க. பாரதி தூங்கிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டைம் ஆயிடுச்சுன்னு எழுந்திருக்கிறாங்க. பார்த்தா தமிழ் உட்காந்துட்டு இருக்காங்க. ஏன் என்னடி எனக்கு முன்னாடி எழுந்திருச்சு உட்காந்துருக்கா அப்படின்னு அவங்க அம்மாவை கட்டி பிடிச்சி ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்னு சொல்லி முத்தம் கொடுக்குறாங்க. இதை நினைச்சோடனே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாங்க. இன்னைக்கு என் பர்த்டேல மறந்தே போச்சு, நீ ஹாப்பியா இருக்கணுமா, என்னமா ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே நம்ம சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு, எப்போ ஆதி இது இப்படி ஏமாத்துறாரோ அப்பயே நம்ம சந்தோஷம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மா நான் சொல்றேன் நீ அடிப்ப திட்டாத அப்படின்னு சொல்றாங்க. தெரியும் ஆதி பத்தி தான் பேச போற சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லம்மா ஆதி அப்பா இதை செய்யலம்மா, அவரு ரொம்ப நல்லவருமா, இங்க பாருடி எனக்கு தெரியும், நீ எத்தனை தடவை தான் சொல்லுவ, ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்கடி, அவர் தான் இதை பண்ணாரு, இப்போ உனக்கு என் மனசு புரியாது, பெருசானோன்னு உனக்கு கண்டிப்பா இது புரியும், நீயே ஆதி கூட பேசுறத நிறுத்திடுவ அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்னு நான் சொல்றேன். என்னம்மா ஆதி அப்பா கூட பேசக்கூடாதுன்னு சொல்றியா? அதெல்லாம் இல்லை, நான் பேசாதேன்னு சொன்னாலும் நீ பேசுவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்றது என்னன்னா, எனக்கு பிறந்த நாள்னு வீட்டில் இருக்க யாருக்கிட்டையுமே சொல்லாத, முக்கியமா ஆண்டாள்கிட்ட நீ சொல்லவே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
சரிம்மா அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்லிடுறாங்க. சரி நான் போய் குளிச்சுட்டு வரேன், நம்ம ரெண்டு பேரும் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக என்ன பிளான் பண்ணியிருப்பாங்கன்னா, தமிழ் காலையில் எழுந்திரிச்சு குளிச்சு ஆண்டாள் பாரதி தமிழ் மூணு பேரும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு ஈவினிங் வர்றப்போ கேக் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் அதை வேண்டான்னு சொல்லிட்டு இது யாருக்கிட்டையுமே சொல்ல வேண்டாம்னு சொல்லியிருப்பாங்க பாரதி. தமிழ் அதனால ஒரே சோகமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் குளிச்சு ரெடி ஆகி கடைக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்கல்ல பாரதி. கடைக்கு போயிட்டு தமிழ் பாரதி ரெண்டு பேரும் வர்றாங்க. நடந்து வந்துட்டு தமிழ் சொல்றாங்க, என்னம்மா நீ உன் பர்த்டேவை வெறும் சாக்லேட்டோட முடிச்சுட்ட, இந்நேரம் ஆதியப்பா இருந்திருந்தா உனக்கு செம்ம கிராண்டா பர்த்டே கொண்டாடி இருப்பார்ல, இங்கே பாருடி இதை பத்தி பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ இந்த சாக்லேட்டை பிடிச்சி குப்பையில போட்டுருவோம், பரவாயில்லையா? இல்லை இல்லை பரவாயில்ல பரவாயில்ல சாப்பிட்றேன். ஏமா ஆதியப்பாட்ட சொல்லாமல, ஆதியப்பா பயங்கர கிராண்டா வீட்டை ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணி உனக்கு சாரி வாங்கி கொடுத்து சூப்பரான கேக்கெல்லாம் வாங்கியிருப்பாரு, ஏமா இப்படி பண்ண, இங்கே பாரு போதும், இது வரைக்கும் அவர் பண்ணதே போதும், இனிமேல் பண்ணா நான் தாங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலுக்குள்ள வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்ல ஆதி நின்றுட்டு இருக்காங்க. ஆதியை பார்த்தோன்னா டப்புன்னு நின்றாங்க தமிழ். அப்படியே பாரதி நின்று முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஹாய் அப்படின்னு காமிக்கிறாரு ஆதி. ஹாய் அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்றாங்க. அப்படியே முறைச்சு பாக்குறாங்க பாரதி. மா நீ தானே சொன்ன பேசுனா பரவாயில்லன்னு காலையில, இப்ப என்ன முறைக்கிற? இங்க பாரு இது வரைக்கும் பேசுனதுக்கு தான் பரவாயில்லன்னு சொன்னே தவிர இனிமேல் பேசலாம் சொல்லல, வா போலாம் அப்படிங்கிறாங்க. ஐயோ ஆதியப்பா இன்னைக்கு அம்மாவுக்கு பிறந்த நாள் விஷ் பண்ணுங்க அப்படின்னு முணங்கிட்டு இருக்காங்க. ஏய் நீ மனசுக்குள்ள என்ன நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது, முதல்ல வா அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆதி பாக்குறாரு. பாரதி ப்ளீஸ் என்ன திரும்பி பாருங்க பாரதி, திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்படியே பாரதி திரும்பி பாக்குறாங்க. மனசுக்குள்ள ஆதி சொல்றாரு ஹாப்பி பர்த்டே பாரதி அப்படின்னு சொல்றாங்க. அதை பார்த்துட்டு அப்படியே திரும்பி போறாங்க பாரதி. இதோட இந்த எபிசோட் முடியுது.